ஆராதனையிலே காணப்பட வேண்டிய மூன்றாவது காரியம் உறுதி. பிரியமானவர்களே, ஆதியாகமத்தின் புஸ்தகம் 13வது அதிகாரம் 18வது வசனத்தை வாசிக்கும் பொழுது ஆபிரகாம் மம்ரே என்ற சமவெளிக்கு வந்து ஒரு பலிபீடத்தை கட்டுகிறார். மம்ரே என்ற எபிரேய வார்த்தைக்கு உறுதி என்பதாக பொருள்படுகிறது. உங்களுடைய என்னுடைய ஆராதனையிலே உறுதி இருக்க வேண்டும் பிரியமானவர்களே. புதிய ஏற்பாட்டிலே 18 வருடமாய் கூனியாயிருந்த ஒரு ஸ்திரீ ஆலயத்துக்கு சென்றால் நிமிர்ந்து நடந்தாள். ஒருவேளை அவள் சபைக்கு போவதற்காக ஒரு பஸ் ஸ்டாண்டிலே நின்று கொண்டிருக்கிறாள் என்று வைத்துக் கொண்டால் அவளால் நிமிர்ந்து கூட பஸ்ஸுடைய போர்டை கூட பார்க்க முடியாது, அது எந்த பஸ்ஸுன்னு கூட பார்க்க முடியாது. ஆனால் அவளிடத்தில் இருந்த உறுதி ஆலயத்துக்கு கொண்டு போனது, அவளிடத்தில் இருந்த விசுவாசம் ஆலயத்துக்கு கொண்டு போனது, அவளை நிமிர்ந்து நடக்க வைத்தது. இன்றைக்கு உங்களுடைய குடும்ப சூழ்நிலை, உங்களுடைய ஊழியத்தின் காரியங்கள், இன்றைக்கு உங்களுடைய காரியங்கள் பல இடங்களிலே அவமானத்தின் நிமித்தம் ஒருவேளை கடனிலே, வியாதியிலே, பிரச்சனை போராட்டங்களிலே சிக்கிக் கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவருடைய நாமத்தில் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்களுடைய ஆராதனையிலே உறுதி இருக்கிற பட்சத்திலே சகலத்தையும் திருப்பிக் கொள்வீர்கள். உங்கள் வெட்கத்துக்கு பதிலாய் இரட்டத்தனையாய் பலன் வரும். உங்களுடைய தலையை உயர்த்தி மறுபடியும் உங்களை உங்கள் ஸ்தானத்திலே கர்த்தர் நிறுத்துவேன் என்று சொல்லுகிறார்.